Praise the Lord. Hallelujah. கிருபையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலவேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்கள், ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம் உள்ளங்களை அறிந்தவராய் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதுப்பித்தலை கொண்டு வரும்படியாக, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொண்டு வரும்படியாக இன்றைக்கும் நம்மை நினைவு கூர்ந்து அவர் வாக்குத்தத்தம் பண்ணி ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நினைவு கூர்ந்துதான் வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட அவர் அக்னி ஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாய் கூட இருந்தார். மனம் கலங்காதிருங்கள், நம்மோடு கூட அவர் இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கைக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய சகல காரியங்களுக்காக வாக்குத்தத்தமான காரியங்களை செய்து அவர் வல்லமுள்ளவராய் வெளிப்படுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிறார். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவரோ வென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் தமது சித்தத்தை படியே செய்கிறவர். யோபு ஒரே நாளிலே இருந்த ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இழந்து போன நேரத்திலும் அவருடைய சித்தத்தை அறிந்த மனுஷனாய் தேவனை மகிமைப்படுத்துகிறார். தனக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் வேதனைகள் நடுவிலும் அவருடைய சித்தத்தை அறிந்த மனுஷனாய் அவர் சொல்லுகிறார், என்னை அவர் கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கை இருப்பேன், என் தோல் முதலாய் அழுகி போனாலும் நான் அவரை பார்ப்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை இன்றைக்கு காலவேளையில தேவன் சந்திக்கிறார். உங்கள் சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம், பிரச்சனைகள் இன்னும் அதிக அதிகமாய் கொண்டிருக்கலாம், போராட்டங்களுக்கு முடிவில்லாமல் இருக்கலாம், அதி அடிக்கடி வியாதியின் பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், அநேக ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் இழந்து கொண்டிருக்கலாம், சமாதானம் இல்லாமல் இருந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், தேவன் தமது சித்தத்தின்படி உங்களை வேறு பிரித்திருக்கிறார். அவருடைய நாமம் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. காரணம் என்ன? யோபு வாழ்க்கையிலே தேவ சித்தத்தை அவன் அறிந்தபடினாலே அவன் விசுவாச அறிக்கையிட்டான். இரட்டிப்பாய் கர்த்தர் யோபுவை ஆசீர்வதித்தார். உங்களை இன்று முதல் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வேதத்திலே பார்க்கிறோம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனத்தில் ஒரு குஷ்டரோகி ஆண்டவராய் இயேசுவை பார்த்து, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று கெஞ்சி மன்றாடுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக. அவருடைய சித்தத்தின்படி தான் எல்லாம் செய்கிறார். வியாதி, படுக்கை பிரச்சனை, கடன் பிரச்சனை, போராட்டம் எல்லாவற்றையும் அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் ஜெபியுங்கள். அவர் சித்தத்தை கேட்டு ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், சகலத்துக்கு அவர் சித்தம் வெளிப்பட வேண்டும். எனக்கு சித்தம் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். உங்களை குறித்து ஒரு சித்தம், குடும்பத்தை குறித்து ஒரு சித்தம், உங்களுடைய பிரச்சனை போராட்டங்கள் அல்ல, அதன் நடுவில் தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஜெபிக்க வேண்டும். கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தர் அவனுக்கு ஒரு அற்புதம் செய்தது போல உங்களுக்கு அற்புதம் செய்வார். கடைசியாக பாருங்கள், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற குடும்பங்களாக வேதம் சொல்லுகிறது. அவர் பரலோகத்தில் சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் சித்தம் செய்யப்படுவதாக என்று சொல்லி மத்தேயு ஆறு பத்திலே நாம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் அவர் சித்தத்தை அறிந்து அவர் நமக்கு அவர் சித்தத்தின்படியெல்லாம் செய்கிறார் என்று விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். குடும்ப காரியம், பிள்ளைகள் காரியம், ஏற்ற துணை, குழந்தை பாக்கியம், வீட்டு காரியம், வியாபாரம் என்னெல்லாம் இருக்குதோ அனைத்தும், குறிப்பாக ஊழியமாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கை ஆகட்டும், அவர் சித்தத்தின்படியால் நமக்கு செய்வார் என்று சொல்லி நம்பி அந்த சித்தத்தை கேட்டு ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் அவர் சித்தம் செய்யப்படுவது போல நம் வாழ்க்கையில செய்யப்படும். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், பிதாவின் சித்தத்தை செய்யும்படி வந்து கெத்செமனேல அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தார், சிலுவையிலே ஜெயம் எடுத்தார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? உங்களுடைய வாழ்க்கையில இன்று முதல் யோபுவை போல இரட்டிப்பாய் கொடுக்க போகிறார் ஆசீர்வதித்து. அது மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்தை நீங்கள் அறியும் பொழுது அற்புதம் நடக்கும். குடும்பமாய் அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பீர்களா? வாலிப பிள்ளைகள் ஒப்பு கொடுப்பீர்களா? பரலோக பிதாவே, உம்முடைய சித்தத்தின்படி செய்கிறவரே, ஒரு விசை கூட இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் வெளிப்படட்டும். வேதத்தின் வழியாக, ஜெபத்தின் வழியாக ஆண்டவருடைய சித்தத்தை நீர் வெளிப்படுத்துவீராகப்பா. எத்தனை பிரச்சனை, எத்தனை பாடு, எத்தனை போராட்டம், எத்தனை துக்கம், வேதனை, கண்ணீர், பலவீனம், வியாதி, படுக்கை, பற்றாக்குறை, கடன் பிரச்சனை, ஒன்றுமில்லாத நிலைமை, இன்னும் தடை, இன்னும் தாமதம், எல்லாவற்றுக்கும் நடுவிலே நீர் உம்முடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்கிறவராய் வெளிப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் விசுவாசிக்கட்டும், நிச்சயமாய் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உம்முடைய சித்தத்தின்படி ஆசீர்வாதத்தை இரட்டிப்பாய் கொடுக்க போகிறீர். இப்படி ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும், வாலிப பிள்ளைகள் ஆசீர்வதியும். எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொன்ன விசுவாச வார்த்தைக்கு நீர் பதில் கொடுத்தது போல இன்றைக்கு வியாதியிலிருந்து ஒவ்வொருத்தரையும் விடுதலையாக்க நீர் சித்தமாக இருக்கிறீர். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க சித்தமாக இருக்கிறீர். பிரச்சனை போராட்டங்களிலிருந்து விடுதலையாக்க சித்தமாக இருக்கிறீர். உமக்காக வாழ நீர் சித்தமாக இருக்கிறீர் அப்பா. ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய சித்தம் வெளிப்பட்ட ஆசீர்வாதம் பரிசுத்தமாக இருப்பதற்கு நீர் சித்தமாக இருக்கிறீர். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வதற்கு நீர் சித்தமாக இருக்கிறீர். அப்படியே செய்ய உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும். ஒவ்வொருவரை தொட்டு ஆசீர்வதி, குடும்பமாக ஆசீர்வதியும். பரலோக சித்தத்தை கேட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பூமியில் உம்முடைய சித்தத்தை செய்ய ஜெயம் எடுக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் உங்களை அவர் சித்தத்தின்படி ஆசீர்வதிப்பார்.